இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கும் அந்த பெரிய கத்திரிக்காய் வச்சு வேற மாதிரி ஃப்ரை பண்றதை தான் பார்க்க போறோம். நேற்று வந்து சின்ன சின்னதாக ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி பண்ணோம் நம்ம. இன்னைக்கு வந்து கத்திரிக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டு அது ஒரு கிராஸ் கிராஸாக லைன் போட்டுட்டோம்னாவே அதில் வந்துட்டு காரமெல்லாம் இறங்கிடும். ଆଜି ବି ବାଇଗଣ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେ ବଡ଼ ବାଇଗଣ ଖାଲି ଫିଙ୍ଗର ଫ୍ରାଇ ଟାଇପ୍ର କରିଥିଲା। ଆଜି ରାଉଣ୍ଡ ରାଉଣ୍ଡ କେମିତି ଅଲଗାଟା ଟାଇପ୍ର ଫ୍ରାଇ କରିବ ସେଇଟା ଦେଖୁଛି। ଏମିତି ଉପରେ କ୍ରାସ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ମସଲା ଭିତରେ ରହିବ, ଭଲ ସଫ୍ଟ ବି ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ ଏମିତି କରୁଛି। ଆଉ ଲୁଣ ଟିକେ, ହଳଦୀ ଟିକେ, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ଟିକେ, ଖାଲି ନର୍ମାଲ ସାମ୍ବାର ମସଲା ପାଉଡର ଆପଣ ପାଖରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ୟୁଜ୍ କରିପାରିବ। ତାପରେ ଆଉ ଭଜ୍ଜି ବୋଣ୍ଡା ମିକ୍ସ ପାଉଡର ବି ଟିକେ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ କ୍ରିସ୍ପି ଆସିବ। ଏତିକି ମୁଁ ମସଲା ମିକ୍ସ କରିକି ଟିକେ ଫାଇଭ୍ ମିନିଟ୍ସ ରଖୁଛି। இந்த கத்திரிக்காய் வந்து பெருசு பெருசாக கட் பண்ணிட்டு மேலே இப்படி கிராஸ் பண்ணிட்டோம்னா உள்ள மசாலா வந்து கரெக்டாக இறங்கும். இதுக்கு நிறைய மசாலாலாம் எதுவுமே இல்லை. மஞ்சத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், கொஞ்சமாக சாம்பார் மசாலா பொடி இருந்ததுன்னா நீங்கள் அதுவே போட்டுடலாம். அது கூட வந்துட்டு பஜ்ஜி போண்டா மிக்ஸ் பவுடர் இருந்தால் கொஞ்சம் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்துட்டு அந்த பவுடர் இல்லைன்னா கூட அப்படியே போட்டுடலாம். மீன் ஃப்ரை பண்ணுற மசாலா இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னாவே செம்ம சூப்பராக இருக்கும். தயிர் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு இது. வீட்டில் எதுவும் மசாலா ரொம்ப ஜாஸ்தியாக இல்லாமல் உடனே ஒரு சைட் டிஷ் பண்ணோன்னா இந்த மாதிரி பண்ணி பா கத்திரிக்காய் இருந்ததுன்னா எந்த நார்மல் சின்னது சின்னதாக கட் பண்ணிட்டு கூட இந்த மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ண வேணாம், நார்மல் ஷாலோ ஃப்ரை பண்ணாவே போதும். இதுக்கு வெஜிடபிள்ஸாக மேக்ஸிமம் ஃப்ரை କରିବା ଟାଇମ୍ରେ ନା ସାମ୍ବାର ମସଲା ପொடி ଆପଣ யூஸ் କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ, ଟିକେ ଟେଷ୍ଟ ବି ଡିଫରେଣ୍ଟ ରହିବ। ଆଉ ହଳଦୀ ମିର୍ଚି ପାଉଡର ସବୁ ମିକ୍ସ କରିକି କରିବ ତ ନର୍ମାଲ ରହିବ। ସାମ୍ବାର ପାଉଡର ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ଟିକେ ଅଲଗାଟା ଆସିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସେମିତି ଟ୍ରାଏ କରୁଛି ଆଜି। ଟିକେ ପତଲା ପତଲା କଟ୍ କରୁଛି ମୁଁ, ବେଶୀ ମୋଟା କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ମସଲା ଭିତରେ ଯିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ କାଲି ବି ବାଇଗଣ କରିଥିଲା, ଆଜି ବି ବାଇଗଣ। ସେ ବାଇଗଣ ଦୁଇଟା ବାଇଗଣ ରହିବା ଟାଇମ୍ରେ କ'ଣ ଗୋଟେ କରିକି ସେଇଟା ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ଦେବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ଏମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ଟିକେ ଭଲ ଖାଇଦେବ। ଆଉ ଦହି ଭାତ ସାଙ୍ଗରେ ବି, ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ଆଉ ନର୍ମାଲ ଭାତ ସାଙ୍ଗରେ ବି ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ଗାଉଁ ଡାଲି ନା ଆଜି ସେ ଭିତରେ ଡାଲମା କରିକି ଏଇଟା ଆଉ କଞ୍ଚା କଦଳୀ ନା ସେଇଟା ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି। ଦୁଇଟା ୟୁଜ୍ କରିକି ଆଜି ସାଟର୍ଡେ ନା ସେଇଟା ପାଇଁ ରୋଷେଇ ଏଇ ବାଇଗଣ ପ୍ଲସ୍ କଞ୍ଚା କଦଳୀ ଆଉ ବୁଟ ଗାଉଁ ଡାଲିରେ ଡାଲମା କରିକି ଖାଇବା ପାଇଁ ରେଡ଼ି କରୁଛନ୍ତି। ଆପଣମାନେ ବି ଏମିତି ଷ୍ଟାଇଲରେ ଟ୍ରାଏ କରିକି ଅଲରେଡ଼ି ଓଡ଼ିଆ ଓଡ଼ିଶାର ବାଇଗଣ ବଢ଼ିଆ ଭେରାଇଟି ଭେରାଇଟିରେ କରିବ।
ஒரிசால வந்து ஒரு சீசனுக்கு வந்து இந்த கத்திரிக்காய் பெரிய பெரிய கத்திரிக்காய் நல்லா பச்சை கலர்லேயும் கிடைக்கும். ரோட் சைட்லேயே வந்து நிறைய அந்த ஃப்ரெஷ்ஷாக விற்பாங்க. நிறைய வெரைட்டியில் கத்திரிக்காயில் வந்து நிறைய பக்கோடா செய்யுது எல்லாமே ஒரிசால ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. அதனால தான் நான் நேற்று ஒரு தடவை நேற்று வந்து ஃபிங்கர் ஃப்ரை பண்ணேன். இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். இந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இருக்குல்ல, அது நான் சென்னை வரும்போது வாங்கிட்டு வந்தேன். அந்த இந்த பிராண்டு நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சமாக போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு போனாவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் இதோடது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் வச்சு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னாவே இந்த கத்திரிக்காயில் ரவுண்ட் ரவுண்டாக செய்கிற ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ଆମ ରହିବା ଜାଗାରେ ନା ଗଣପତି ପୂଜା ଆଜ ବି କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ଫୋର୍ ଡେଜ୍ ସେଲିବ୍ରେଟ୍ କରୁଛନ୍ତି। କାଲିକି ଲାଷ୍ଟ ଡେ ଇଭିନିଂରେ ନା seven to nine o'clock ତକ ପିଲାମାନଙ୍କୁ ଡାନ୍ସ କରିବା ପାଇଁ ଆଉ ଗୋଟେ ଗୋଟେ ପ୍ରୋଗ୍ରାମ କରିବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଏନ୍ଜୟ କରୁଛନ୍ତି। ଆଉ ଖାଇବା ପାଇଁ ବି ନାଇଟ୍ରେ ପ୍ରସାଦ ସବୁ ସମସ୍ତଙ୍କୁ ଭେରାଇଟିରେ। ମୁଁ ପିଲାମାନେ ପୁଅ ନା କ'ଣ ହାଇଦ୍ରାବାଦରେ ଭେରାଇଟି ଭେରାଇଟି ଚାଉଳ କ'ଣ କ'ଣ ଅଛି, ଇମଲି, ପୁଦିନା ରାଇସ୍ ସବୁ ଟେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ମିଳୁଛି। இங்கே வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து இன்னும் அன்னை ஏழாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் செலிப்ரேட் பண்ணுறாங்க நாங்கள் இருக்கிற இடத்துல. ஈவினிங் வந்து ஒவ்வொரு நாளும் செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு ப்ரோக்ராமாக நைன் ஓ கிளாக் வரைக்கும் எல்லா பசங்களுக்குமே அவங்களோட டேலண்ட் எல்லாம் ப்ரூவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் கொடுக்குறாங்க. நல்லா பசங்க என்ஜாய் பண்ணுறாங்க. ஈவினிங்கில் அந்த சேம் டைமில் வந்து பார்த்துன்னு இருக்கும்போது இங்கே வந்து பிரசாதமும் கொடுக்குறாங்க. இங்கே ஹைதராபாத் ஸ்பெஷல் வந்து புதினா ரைஸு, அப்புறம் கோவக்காய் மிக்ஸ் பண்ண ஒரு ரைஸு, கத்திரிக்காய் சாப்பாடு, அப்புறம் வெஜிடபிள் ரைஸ் எல்லாமே பசங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து அந்த டான்ஸ் ஆடுறதும் இதுவும் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஆனால் காலையில் வந்து எழுந்து ஸ்கூல் போனோம், அதுதான் கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் எல்லாமே அட்ஜஸ்ட் ஆகிடும். ஃபோர்ஸ் பண்ணி பண்ணாதான் ஒன்றுமே நடக்காது. பசங்களோடது டான்ஸ் ஆடுறது எல்லாம். அதுவும் லேடிஸ் எல்லாம் வந்து எங்கள் பிளாக்ல ஒரு ஒரு பிளாக்ல வந்து அவங்க ஒரு ஒரு கலர் வந்து சூஸ் பண்ணி சாரியோ இல்லை ட்ரெஸ்ஸோ ஏதாவது ஒன்று வேர் பண்ணின்னு போனால் எல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நாங்களும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு கலர் போட்டுன்னு போகிறோம். கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு, செம்ம சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். சாப்பாடு தயிர் சாப்பாடு கூட பசங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு இல்லை லஞ்ச் கரெக்டாக நம்ம பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெஜிடபிளும் எல்லாமே சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய்னாவே நம்ம கார குழம்பு செய்வோம், அப்புறம் கத்திரிக்காய் கூட்டு பண்ணுவோம், அது சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃப்ரை பண்ணுவோம். இந்த மாதிரியும் நல்லா கிறிஸ்பியாக பண்ணி கொடுத்தோம்னா பசங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ ବାଇଗଣନା ତାମିଲନାଡୁରେ ବାଇଗଣ ରଖିକି ଭାତ குழம்பு கார குழம்பு କରିବ ଆଉ ବାଇଗଣ ଭର୍ତ୍ତା କରିବ, ଏମିତି ଭେରାଇଟିର କରିବ। ବାଇଗଣ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଫ୍ରାଏ କରିବ। ବାଇଗଣ ବେଶୀ ଲୋକ ଭଲ ପାଉନାହାନ୍ତି ତାମିଲନାଡୁରେ, ରାର। ଏମିତି ଭେରାଇଟିର କରିବା ଟାଇମରେ ପିଲାମାନଙ୍କୁ ଟିକେ ମିଶିକି ଖାଇଦେବ। ମୁଁ କ'ଣ କରିବ, ଡାଲି ସାଙ୍ଗରେ ବାଇଗଣ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଫୁଲ୍ କୁକରରେ ତିନି ଚାରି ୱିସିଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମରେ ବାଇଗଣ ଫୁଲ୍ ଡାଲି ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ ହେଇଯିବ। ପିଲାମାନଙ୍କୁ ଜାଣିପଡ଼ିବ ନାହିଁ ସେ ଡାଲି ନାଇଁ ତ ବାଇଗଣ ପକେଇ ଦେଇଛୁ କହିକି। ସେମିତି କରିକି ଦୋସା ଇଡଲି ସାଙ୍ଗରେ ଦେବ ନା, ସେ ଟାଇମରେ ପିଲାମାନେ କମ୍ପଲସରି ବାଇଗଣ ବି ଖାଇଦେବ। ରେଡି ହେଇଗଲା ବାଇଗଣ। ମୋର ରୋଷେଇ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ କରନ୍ତୁ। கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நான் பண்ணுற ஸ்டைல், குக்கிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.